எல்லாருக்கும் வணக்கம். நம்ம BestAstroTv நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய லவ் சக்சஸ் ஆக எங்களோட வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய லவ் லைஃப் மற்றும் உங்களுடைய ஜாப் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக எந்த ராசிக்கு லவ் சக்ஸஸ் ஆகும், அவங்களோட மனநிலை அன்னைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு வீடியோவாக வந்து வெளியிட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். நீங்கள் நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணலாம். அதன் மூலம் நீங்கள் எங்ககிட்ட டைரெக்டாக வந்து பேசிக்கலாம். இப்போ நாம் இந்த வீடியோவுக்குள்ளே போகலாம். பரந்த மனப்பான்மையுடன் செயல்படும் கும்பராசிக்காரர்களை உழைப்பே உயர்வு தரும் என்று எண்ணும் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் சில சவால்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து ஏற்படுகின்றன. எவ்வளவு பணம் வந்தாலும் செலவுகள் வந்து ஏற்படும். சிலருக்கு பணத்தட்டுப்பாடு இருக்கும். வீண் செலவுகளும் அதிகரிக்கும். உங்களுடைய பணத்தை சிறுக சிறுக செலவிடுவது நல்லது. பொருளாதாரத்திலே ஏற்ற இறக்கங்கள் வந்து காணப்படும். சொந்த தொழிலில் மிகப்பெரிய அளவில் முதலீடுகளில் வந்து கவனம் தேவை. சிறிய அளவில் தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து இருக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு ஓரளவு லாபங்கள் வந்து ஏற்படும். கூட்டுத் தொழிலை தவிர்த்து விடுவது நலம். உங்களின் தொழில் சார்ந்த முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் உழைப்பு வந்து அதிகரிக்கும். உங்கள் திறமையும் வந்து அதிகரிக்கும். அடுத்தவர்களின் பேச்சை நம்பி தொழில் துவங்கக்கூடாது. புதிய தொழில் ஆரம்பிப்பதாக இருந்தால் இந்த மாதத்தை தவிர்த்து விடுவது நலம். உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி நல்ல அதிர்ஷ்டமுள்ள தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பிப்ரவரி மாதம் 1, 4, 5, 6, 7, 10, 17, 20, 22, 24, 27 இந்த நாட்களில் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் சிலருக்கு பிப்ரவரி மாதம் 5, 8, 11, 13, 17, 21, 22, 27ஆம் தேதிகளில் மிக அதிகமான பண வரவு வந்து ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் லவ் ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி இருக்கும்? உங்களோட பிப்ரவரி மந்த் லவ் ஹாரோஸ்கோப் படி லவ் பிளானட் புதனுடைய சஞ்சாரம் கூட்டு கிரக சேர்க்கையில் இருக்கிறதுனால சில சவால்களையும் சங்கடங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து சில பேருக்கு வந்து ஏற்படும். சில பேருக்கு லவ்ல வந்து ரொமான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு ரெண்டு பேருக்கும் நடுவே வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படும். சில பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு லவ் வந்து பிரேக்கப் ஆகும். சில பேருக்கு லவ் ப்ரொபோசல்ஸ் வந்து கொஞ்சம் போராடி தான் வந்து சக்சஸ் ஆகும். சில பேருக்கு ஒன் சைடான லவ் வந்து அதிகமாகவே இருக்கும். பொதுவாக கும்பராசிக்காரங்க தங்களுடைய மனநிலையை வந்து கண்ட்ரோல் பண்ணி அமைதியாக வச்சுக்கிறது நல்லது.
சில பேருக்கு மன அழுத்தம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால கொஞ்சம் உங்களுடைய உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கான சரியான சந்தர்ப்பங்கள் வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கும்பராசிக்காரங்களுக்கான பிப்ரவரி மாத அதிர்ஷ்டமான நாட்கள் 5, 7, 9, 14, 16, 18, 27. கும்பராசிக்கான சந்திராஷ்டம நாட்கள் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி காலை 8:30 சந்திராஷ்டமம் ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி பகல் 11:30 முடிவடைகின்றது. கும்பராசிக்கான பிப்ரவரி மாத வழிபாடு. சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிகவும் நன்மைகளை தரும். கோளாறு பதிகம் பாராயணம் செய்வது மிகவும் நன்மைகளை தரும்.